ஏறக்குறைய நாட்டையே உலுக்குன சம்பவம்னு சொன்னோம்னா அது பொ- அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு. இப்போ எப்போ இப்போ அந்த வழக்கை முடிப்பீங்க, எப்போ அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனையை கொடுப்பீர்கள் அப்படின்ற அளவுக்கு பல கண்டனங்கள், பல ஆர்ப்பாட்டங்கள், பல எதிரொலியான குரல்கள்லாம் இருந்தது. இன்றைக்கி அதற்கான தீர்ப்பு வந்தது. பலர் வந்து அந்த ஸ்வீட்லாம் கொடுத்து மகிழ்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அதே வேளையில் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள், முக்கியமானவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் வந்து ஒவ்வொரு அறிக்கை ஒன்று கொடுத்துட்டு போகிறாங்க. இதில் வந்து டிவிகே தலைவர் விஜயோடைய ஒரு அறிக்கை, ஒரு எக்ஸ் வலைதளத்தில் வந்த ஒரு அறிக்கை வந்து எனக்கு ரொம்ப பிரமாதமாக இருந்தது. வந்து மிக பிரமாதமாக இருந்தது. அதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு தெல்ல தெளிவான ஒரு அறிக்கையாக இருந்தது. சும்மா நான் வந்து அவர்களே இவர்களே ஆச்சா போச்சா முன்கதை பின்கதை எதுவுமே இல்லாமல் தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதியாகத்தான் அது வந்து அமையும். இவ்வளோ தாமதம் ஏன் இந்த வழக்கில், ஈஸியாக இப்போ எப்போ முடிச்சிருக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வியும் வச்சுருக்காரு. பொதுவாகவே வந்து இந்த பெண்களுக்கு எதிரான இந்த கொடுமைகள் நடக்கும் பொழுது அதை வந்து ஒரு தொண்ணூறு நாட்களுக்குள்ளே அதை விசாரிச்சுட்டு அதுக்கான வந்து நீதியை கொடுக்கணும், அதற்கான அதி விரைவு நீதிமன்றங்கள் செயல்பட வேண்டும் அப்படின்னு இவங்க டிவிகே கட்சியினுடைய மகளிர் அமைப்பு சார்பாகவும் வழக்கறிஞர் சார்பாகவும் ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு நாட்டில் இன்னைக்கு குறிப்பாக அந்த இராணுவத்தில் அந்த சிந்தூர் ஆப்ரேஷனில் இறங்கி பங்கு பெற்ற அந்த ரெண்டு இராணுவ அதிகாரிகள், பெண் அதிகாரிகள் வந்து இந்த நாடே போட்டுருச்சு. அப்படி வந்து இராணுவத்தில் பெண்களுடைய பணி பெரிய பணியாக இருக்கும் பொழுது ஏன் வந்து இந்த மாதிரியான பாதுகாப்பின்மைன்ற விஷயத்தில் வந்து அரசாங்கம் ஏன் வந்து ஒரு மெத்தனம் காட்டுது பெண்களுக்கு அப்படின்ற ஒரு அந்த அறிக்கை அப்படியே தெள்ள தெளிவாக இருந்தது தான் எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம். அதே சமயத்தில் திவ்யா சத்யராஜ் சத்யராஜ் அவருடைய மகள் வந்து தொடர்ச்சியாக விஜய் விஜய் மீது உள்ள விஜய் ரசிகர், விஜய் தொண்டர்கள், ரசிகர்கள் எப்படி வேணாலும் சரி வச்சுங்க நீங்கள், அவங்க மேலே உள்ள அந்த ஒரு தொடர்ச்சியாக அவங்க பேசுகிற ஒரு விஷயம். ஏன்னா அவங்க வந்து திமுகவினுடைய ஐடி விங்கில் இருக்காங்க, ஒரு பொறுப்பில் இருக்காங்க, ரைட்டு ரைட், ஒரு கட்சி சார்ந்து நீங்கள் பேசுகிறீங்க சொல்கிறீங்க ரைட்டு, அது மற்றொரு ஹீரோவோட கம்பேர் பண்ணி ஏன் பேசணும் அப்படின்னு. ரெண்டாவது நான் ஒரே ஒரு விஷயம் வந்து இதில் சொல்லிக்கிறேன். நீங்கள் வேற ஒரு கட்சியை சேர்ந்துட்டீங்க, ஒரு இன்னொரு கட்சியினுடைய தலைவரையோ அல்லது அது சம்மந்தப்பட்டவர்களையோ யாருக்கு வேணாலும் விமர்சிக்கிறதுக்கு எதிராக பேசுறதுக்கு உரிமை இருக்குது, ரைட். அதே வேளையில் விஜய் வந்து விமர்சனமாக அல்லது வந்து ரொம்ப ஒரு மாதிரி அடிக்கிறதுன்னு வாங்க இல்லைங்களா, அது மாதிரி அடித்து பேசுறதுக்கு ஏன் திவ்யா சத்யராஜை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. அதாவது வந்து திமுகவுக்கு, ஏன்னா திமுக என்பது ஒரு கட்சி கிடையாது, எழுபத்தைந்து வருட ஒரு நிறுவனம், அதை அசைக்கவே முடியாது, இவ்வளோ காலம் இருக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான நிறுவனம். அதே வேளையில் ஒரு கட்சி ஆரம்பித்து, டிவிக்கேன்ற கட்சி ஆரம்பித்து விஜய் ஒரு வருஷம்தான் ஆகுது, இல்லை ஒரு ஒன்னே கால் வருஷம் ஆகுதுன்னு பொழுது இன்னைக்கு இளைஞர்களுடைய ஓட்டும் பெண்களுடைய ஆதரவும் பெருமளவில் உள்ள ஒரு கட்சியினுடைய தலைவர், ஹீரோ, எது வேணாலும் சொல்லலாம். வந்து எப்படி ஒரு திரைப்படத்தில் திரைத்துறையில் ஒரு மாஸ் காட்டினாரோ அதே மாதிரி அரசியலில் ஒரு மாஸ் காட்டப் போகிறார் அப்படின்ற யோகம் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. அப்போ நீங்கள் வந்து இப்படி இவங்க இப்போ திவ்யா சத்யராஜ் எத்தனை பேருக்கு தெரியும்? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சோஷியல் மீடியாவில் அஜித் ரசிகர் மாதிரி கண்ணியமானவர்கள் யாருமே கிடையாது. பெண்களுக்கு அவங்க வந்து பெண்களுக்கு எதிராக வந்து எந்தவித மீம்ஸும் போட மாட்டாங்க, எந்தவித கருத்தும் தெரிவிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுன்னு அவங்க இருப்பாங்க. பெண்களுக்கு வந்து ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா எப்படியே டோட்டலாக விஜயோடைய ரசிகர்கள், விஜயோட தொண்டர்கள், டிவிகேவை சார்ந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவே பார்த்து பெண்களுக்கு எதிரான விஷயங்களை வந்து அதை மாற்றிக்கிறாங்க, மீம்ஸ் போடுறாங்க, கலாய்க்கிறாங்க, என்ன உருவகேலி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ச்சியாக சொல்கிறதுக்கான காரணம் என்ன, ஏன் அப்படின்னு இப்போ நீங்கள் வந்து விஜய்க்கு எதிரான ஒரு குரல் கொடுக்கணும் அப்படின் பொழுது அதை துணை முதல்வர் உதயநிதி பேசுகிறாரு அப்படின்னா ஓகே, பேசியிருக்காரு, இல்லை பேசுகிறாரு அப்படின்னா முதல்வரே கூட வந்து பேர் சொல்லாமல் பேசியிருக்காரு, ரைட்டு. இல்லை எது அமைச்சர்கள், இப்போ அன்பில் மகேஷ் இருக்காருன்னு வச்சுங்க, அவர் இறங்கி பேசுறாருன்னா அது ஈக்குவலாக இருக்கும். நீங்கள் இது கூட கேட்கலாம், விஜய் என்ன அவ்வளோ பெரிய ஆளாயா அப்படின்னு வந்து, அவ்வளோ பெரிய ஆளா ஆள் இல்லையா அப்படின்றத தாண்டி வந்து இப்போ கோவையில் நடந்த அந்த தேர்தல் பூத் கமிட்டி அமைப்பாளர்களுடைய ஒரு ஒருங்கிணைப்பு கருத்தரங்கு அது ஆகட்டும், அது ஒரு ரோட் ஷோ மாதிரி இருந்தது. மதுரையிலேருந்து கொடைக்கானலுக்கு அவர் கிளம்பி போன அந்த ஷூட்டிங்க்கு பின்னாடி ஓடினதாக இருக்கட்டும், அது தொண்டர்களோ அல்லது வந்து ரசிகர்களோ யாரோ வெளியே பார்க்குறவங்களோ அது பேரிகேட்டை உடைச்சாங்களோ வேன் மேலே ஏறி நின்னாங்களோ அதெல்லாம் தாண்டி ஒரு மாஸ் காட்டுற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. வந்து இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது லட்சம் பேர் வந்தாங்கன்னு வச்சுங்க, இருபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டா மாறுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்போது இந்த எதிர்க்கிறதுக்கான ஒரு விஷயம், எதிர்ப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தகுதியான நபரை நீங்கள் வந்து பயன்படுத்தணும்னு என்னுடைய கருத்து வந்து. அதே சமயத்தில் திவ்யா சத்யராஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் வந்து இந்த IT wing பொறுப்பில் இருக்கேன், நான் நினைத்தால் உடனே வந்து முதலமைச்சரை வந்து சந்திக்க முடியும், துணை முதல்வரை சந்திக்க முடியும். நீங்களாம் டிவிகேல இருக்கிற நீங்களாம் விஜயை போய் அப்படி சந்திச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அது இது என்னத்துக்கு வந்து வந்து அவங்க கட்சியில் சேர்த்தவங்க சந்திக்கிறாங்களே சந்திக்க போகிறாங்களேன்னு நீங்களே கூட பார்த்தீங்கன்னா சத்யராஜுடைய மகள் அப்படின்ற ஒரு ட்ரேட்மார்க் லேபிள் இருக்கவே தான் நீங்கள் போய் ஈஸியாக சந்திக்க முடியும். இந்த இடத்துல நீங்கள் வந்து உட்காந்ததே அதுக்காக தான். உங்களே எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல வந்து. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா, ஏன்னா பேசுறது இருக்கு இல்லைங்களா, அரசியல், அதாவது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முதிர்ச்சியான ஒரு பேச்சுன்னு வாங்க, அது இல்லாமல் தான் இருக்கிற மாதிரியான எனக்கு தோணுது வந்து. அது ரொம்ப நீங்கள் உங்கள் அப்பாவே எடுத்துங்க, சத்யராஜ் வந்து ரஜினிகாந்தை எந்தெந்த இடத்தெல்லாம் அட்டாக் பண்ணுன்ற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சு, பர்சனலாகவும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஒரு மீட்டிங்கில் வாட்டாள் நாகராஜையும் ரஜினிகாந்தையும் இணைச்சு அப்படி வெளுவெளுன்னு வெளுத்தவர். ரஜினிகாந்தோடைய திருமண மண்டபம் ராகவேந்திரா கல்யாண மண்டபத்திலே போய் ரஜினிக்கு எதிராக பேசினவர் வந்து அப்படி எலியும் புனியமாக இருந்தாங்க. அது என்ன பர்சனல் வெஞ்சன்ஸோ இல்லை தமிழர்கள் மேல் உள்ள ஒரு ஒரு பாசமா, ஏன்னா அவர் வந்து தொடர்ந்து ரஜினிகாந்தை கன்னடக்காரர் கன்னடக்காரர் கன்னடக்காரன்னு சத்யராஜ் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பேட்டியெல்லாம் கூட ரொம்ப- ரொம்ப பயங்கரமாக கொடுக்க ஆரம்பிச்சார். அப்படியே காலமும் சூழ்நிலையும் வேற மாதிரி ஆச்சு. நான் நிறைய வீடியோலாம் கூட அது பேசியிருக்கிறேன் நான் வந்து. அப்புறம் சத்யராஜ் சாரே வந்து ஒரு தடவை சொன்னார், ஆ செய்யார் பாலு தெரியுமே, ரைட்டு, நம்ம நமக்கு எதிராக தான் நிறைய வீடியோ பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இன்னைக்கு பாருங்க, கூலி படத்தில் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கார். ஒரு காலத்தில் வந்து இந்த மிஸ்டர் பாரத், தம்பிக்கு அந்த ஊர், இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சாங்க. அதில் கூட ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்கு ஏற்பட்டு அதனால தான் அந்த வன்மம், அந்த கோபம், அதெல்லாம் ஏன்னா சத்யராஜ் கமலோடைய ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கூட அந்த காலகட்டங்கள்ல இருந்தது, எயிட்டீன் நைன்டீன்ஸ்லாம் இருந்தது. இப்போ காலமும் சூழ்நிலை முதிர்ச்சி இதெல்லாம் தாண்டி எதுக்கையா நம்ம பேசணும், என்னையா கொண்டு போக போகிறோம், நாமளும் ஒரு நடிகர், அவரும் ஒரு நடிகர், ரைட் ஓகே. ஏன்னா சிவாஜி படத்துலேயே கூட சுமன் கேரக்டரில் சத்யராஜ் நடிக்கிறதுக்கு சங்கர் கேட்டப்போ வந்து சத்யராஜ் சொன்னதாக ஒரு தகவல் வந்து, ஏன் ரஜினி வேணா அந்த கேரக்டரில் நடிக்கட்டும், நான் ரஜினி கேரக்டரில் நடிக்கிறேன்னு சொன்னதாக ஒரு விஷயம். இதை வந்து திவ்யா சத்யராஜுக்கு சொல்கிறேன் நான் வந்து. இப்போ காலமும் சூழ்நிலையும் அப்படியே மாறுச்சுன்னு வச்சுங்க, நீங்களே கூட போய் விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு நிலைமை கூட வரலாம் வந்து. அதனால் ஒரு முதிர்ச்சியின்மையான ஒரு பேச்சு வந்து அவசியமா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த பக்கம் இருக்கும் பொழுது, இது எல்லாம் விஜய் எதை பற்றியும் காதுல வாங்கிக்கவே இல்லை. நம்ம நோக்கம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் என்ன வேணாலும் பேசிங்க, என்ன வேணாலும் வந்து அவதூறு ப- பரப்பிங்க, என்ன வேணாலும் எடுத்து என் போஸ்டர் மேலே சாணி அடிங்க, அதை பற்றி கவலையே இல்லைன்னு மிக புத்திசாலித்தனமாக அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. இப்போ இதே சமயத்தில் ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்பு கம்ப்ளீட் ஆயிடுச்சு வந்து. அதுல இருந்து கூட ஒரு போலீஸ் கேரக்டர் நடிச்சுக்காரன்னு லீக் ஆயிருந்து, நான் பல அதாவது ஜனநாயகன் ஆரம்பித்த புதுசுலேயே இந்த விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். நான். இந்த கதையே வந்து ஒரு ஒன்லைன் இதுதான் அப்படின்னு. ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி, அந்த போலீஸ் அதிகாரியை ஒரு அரசியல்வாதி அவமானப்படுத்துகிறார். அந்த அவமானப்படுத்தப்பட்ட இடத்திலிருந்து அந்த போலீஸ் அதிகாரி அரசியல்வாதியாக மாறுகிறார். எப்பா இது இந்திய சினிமாவில் துவைச்சு தொங்க போட்ட கதையாச்சேப்பா அப்படின்னா ரைட்டு, அதான் ஒன்லைனு. அதில் எச் வினோத் என்ன மேஜிக் பண்ணியிருக்காரு, விஜய்க்காக என்ன செய்திருக்காரு, டிவிகேனுடைய அந்த தேர்தல் பிரச்சார படமாக இது எப்படி இருக்கும், டிவிகேனுடைய அந்த தேர்தல் சமயத்தில் ஜனநாயகன் எவ்வளவு பெரிய வலுவான படமாக இருக்கும் என்பதை நம்ம படமாக பார்த்த பிறகு தான் தெரியும் வந்து. இப்போ கூட அந்த இன்ட்ரோல் பிளாக்ல ஒருத்தர் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒருத்தர் போட்டிருக்காரு வந்து, ஒரு பெரிய அரசியல் தலைவரை விஜய் வந்து கைது பண்ணி கூட்டு வர மாதிரி ஒரு காட்சி தான் இன்ட்ரோல் பிளாக் அப்படின்னு. ஓகே, அது காலம் நிறைய இருக்குது, பொங்கல் வெளியீடு அதனால இருக்குது, அது இடையில வந்து நிறைய அப்டேட்லாம் வரும். இந்த அப்டேட்லாம் கூட இவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பிரபல விநியோகஸ்தர் அப்புறமா தேட்டர் உரிமையாளர் திருப்பூர் சுப்பிரமணியம் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார், இது விஜயோடைய ஜனநாயகன் படத்துக்கு ஒட்டுமொத்தமாக எந்த தேட்டரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஸ்க்ரீன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் கடைசி படம் கடைசி படம்னு சொன்னால் அதுக்காக ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருவாங்களா அப்படின்னு அவர் சொன்னதில் எதை வச்சு சொன்னாருன்னு தெரியல. அதே சமயத்தில் திட்டமிட்டு பராசக்தி படத்தை வந்து அங்கே இறக்குறாங்க வந்து. உண்மைதான் அது. எப்படி வாரிசு துணிவுக்கு எப்படி ஒரு ஒரு போட்டி நடந்ததோ அதே போல் ஜனநாயகன் பராசக்தின்ற ஒரு போட்டி நடக்கும். அதே வேளையில் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு கடைசி படம் விஜயோட கடைசி படம் பொழுது அதுக்கு ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஒரு அரசியல் தலைவராக இந்த படத்தில் விஜய் என்ன பண்ணியிருக்காருன்னு ஒரு ஆர்வத்தோடு வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதே வேளையில் இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக ரெட்ரோ வந்தது, டூரிஸ்ட் ஃபேமிலி வந்தது, ரெண்டு படம் வந்தது. டூரிஸ்ட் ஃபேமிலின்ற ஒரு படம் தெரியாமலே கிடந்தது வந்து. நான் ரெட்ரோ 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 ரெட்ரோன்னு நாங்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியோட சக்ஸஸ் மீட் ஸ்க்ரீன்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இந்த கடந்த சனி ஞாயிறுலாம் ஹவுஸ்ஃபுல்லு. அது மாதிரி ஏன் மாறக்கூடாது? சரி, ரெண்டு படமே ஓடட்டும், ஜனநாயகன் ஒரு பக்கம் ஓடட்டும், பராசக்தியும் ஓடட்டும். சொல்கிறதுக்கான காரணம் இதுதான் வந்து. இதெல்லாம் தாண்டி லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ஐஸ்வரி கணேஷுடைய திருமணம். அது திருமணம் சொல்கிறத விட தென்னிந்தியாவின் அம்பானி வீட்டு திருமணம்னு சொல்லலாம் வந்து. அப்படி ஒரு ஜே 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 ஜேன்னு இப்போ கூட கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மாலத்தீவுக்கு. ஒரு இரநூத்து ஐம்பது பேரையோ முந்நூறு பேரையோ கூட்டு போயிருக்கார் போல. மாலத்தீவில் வச்சு அங்கே ஒரு ரிசப்ஷன், அங்கே ஒரு கொண்டாட்டம், அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் எல்லாரும் வந்திருந்தாங்க. ஒட்டுமொத்தமாக எத்தனை அரசியல் தலைவரும் வந்திருந்தாங்க. இந்த தள்ளாத வயதில் கூட பார்த்தீங்கன்னா மருத்துவர் ராமதாஸ் அவர் இறங்கி அப்படி வந்து மணமக்களை வாழ்த்தி போயிருந்தார். விஜய் ஏன் வரல அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தப்போ ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. க்ரௌடு பயங்கரமாக இருந்தது, அதனால் வரலன்னு. அப்புறம் வந்து அவர் வெளியூரில் இருக்கார், இங்கே வர முடியாத போயிடுச்சு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நமக்கு வந்த தகவல் என்னென்னா, எல்லா அரசியல் தலைவருக்கும் வந்து ஐஸ்வரி கணேஷை போய் நேரடியாக வந்து கல்யாண பத்திரிக்கை வச்சிருக்காரு. ரைட்டு. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வைக்காமல் வர முடியாதுல்ல. மருத்துவர் ராமதாஸோ மற்றவங்களோ இப்போ வைகோவோ ஆளை விட்டு கொடுத்த அமிச்சா வந்துடுவாங்களா வந்து போய் கொடுத்துருக்காரு வந்து. அப்படி டிவிகேனுடைய தலைவராக மாறி இருக்கக்கூடிய விஜய்க்கு வேற ஒருத்தர் மூலியம் வந்து பத்திரிகை போய் சேர்ந்திருப்பதாக ஒரு தகவல். யாரோ போகிறவங்ககிட்ட போய் விஜய் ஆஃபீஸில் இதை கொடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னா அதில் வந்து விஜய் டென்ஷன் ஆகிட்டு வரலன்ற மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் வந்து விஜயை வந்து நடிகராக மட்டும்தான் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் அதை தாண்டி ஒரு மாஸ், அதாவது மாஸ்ன்னு சொல்கிறத விட ஒரு மாபெரும் சக்தியான ஒரு அரசியல்வாதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களமிறங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்ன வேணாலும் நடக்கலாம் வந்து. இப்போ பாருங்க, டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கு ஒரு இது ஏற்கனவே வந்து ஒரு விருது வழங்கும் விழா, பரிசளிப்பு விழா நடத்திட்டாரு. இப்போ ஒன்று நடத்த போகிறார். இதுக்கு எப்படியாப்பட்ட ஒரு மாசு ஏற்பட போகுது பாருங்க. இதெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் ஒன்றும் சும்மா கிடையாது. இந்த ஓட்டு, அந்த முதல் ஓட்டு அப்படின்றாங்கல்ல, அதெல்லாம் ஒட்டு மொத்தமாக விஜய்க்கு உள்ளே இறங்க போகிறது என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா விஜயை வந்து ஒரு கூத்தாடி தானே, இவர் வேஷம் போடுறவர் தானே, இவர் மேக்கப் போட்டுக்கிட்டு தைய தக்கான்னு குதிக்கிறவர் தானே. இந்த போதாக்குறைக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் வேறு சொல்லிட்டாரு, மாஸ்டர் படத்தினுடைய பார்ட் டூ வேறு நாங்கள் இறக்க போகிறோம் அப்படின்னு. எல்லாரும் ஒட்டு மொத்தமாக ஓஹோ ரைட்டு ஓகே ஜனநாயகன், அதுக்கப்புறம் தேர்தல், தேர்தலுக்கு அப்புறம் அவர் வந்து மாஸ்டர் டூவுக்கும் லியோ டூவுக்கும் உள்ளே இறங்கிடுவார்னு நிச்சயமாக இருக்காது. விஜய் முன்ன வைத்த காலை பின் வைக்க மாட்டார். அவருடைய பலத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காண்பிக்கக்கூடிய ஒரு நேரம் வரும், நேரம் நெருங்கிவிட்டது. அதனால தான் சொல்கிறேன், விஜயை வந்து அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ண வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.